ஹலோ YouTube நண்பர்களே, இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தீபாவளியோடு வருகின்ற அமாவாசையில் நிறைய பேர் இந்த கேதார கௌரி விரத நோன்பை கடைபிடிப்பாங்க. ஸோ இரண்டு நாட்கள் அமாவாசை வருவதனால எந்த நாள் நம்ம இந்த கேதார கௌரி விரதத்தை கடைபிடிக்கணும் அப்படின்ற சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்கான ஒரு பதில் தான் இந்த வீடியோ. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இந்த கேதார கௌரி விரத பூஜையை செய்பவர்களாக இருந்தால் அதுக்கான காரணத்தை பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டு செஞ்சால் ரொம்ப சிறப்பாக இருக்கும் இல்லைங்களா? அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்வதி தேவி சிவபெருமானை நோக்கி கடுமையாக இருபத்தி ஒரு நாட்கள் இந்த பூஜையை செய்கிறாங்க. எதுக்காக செய்கிறாங்கன்னா, சிவபெருமான் தன்னுள் பாதியாக அவர் அவர் பார்வதி தேவியை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக. இறுதியில் இருபத்தி ஓராவது நாட்கள் இந்த பூஜை சிறப்பாக நிறைவு பெற்ற அந்நாளில் சிவபெருமான் பார்வதி தேவியை தன்னுள் பாதியாக மாற்றிக்கொண்டு அர்த்தநாதீஸ்வரராக காட்சி கொடுத்த இந்த இருபத்தி ஓராவது நாளை தான் நம்ம வந்து கேதார கௌரி விரத பூஜையாக நம்ம கடைபிடித்து வருகின்றோம். சில பேர் இந்த இருபத்தி ஓரு நாட்களுமே செஞ்சுட்டு இருபத்தி ஓராவது நாள் ரொம்பவே சிறப்பாக கொண்டாடுவாங்க. அப்படி முடியாத பட்சத்தில் நீங்கள் இந்த இருபத்தி ஓராவது நாள் மட்டுமாவது இந்த கேதார கௌரி விரத பூஜையை மேற்கொள்ளும் போது கணவன் மனைவி ஒற்றுமை, பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேருவாங்க, திருமணம் ஆகாத பெண்களுக்கு நல்ல கணவன் கிடைப்பாங்க, தீர்க்க சுமங்கலியாக இருக்கும், அதாவது மாங்கல்ய பலம் கிடைக்கும், குடும்பத்தில் எப்பவுமே ஒற்றுமையோடு சண்டை சச்சரவுகள் இல்லாமல் நல்ல வந்து செல்வ வளம் பெருகும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஸோ இப்போ நம்ம இந்த கேதார கௌரி விரத பூஜை எப்போது செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாமா? அமாவாசை திதி துவங்கக்கூடிய நேரம் அக்டோபர் இருபதாம் தேதி திங்கட்கிழமை அன்று மாலை நான்கு பதினைந்து மணிக்கு தொடங்கி மறுநாள் அக்டோபர் இருபத்தி ஓராம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று மாலை ஐந்து ஐம்பத்தைந்து மணியோட இந்த அமாவாசை திதி நிறைவடைகின்றது. பார்த்தீங்கன்னா எப்போவுமே நம்ம இந்த கேதார கௌரி விரத பூஜையை செய்யும் போது அமாவாசை திதியும் இருக்கணும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மாலையில் ஆறு மணிக்கு மேலே செய்யறது வழக்கமாக இருக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த திங்கட்கிழமையே செய்வது ரொம்பவே சிறப்பான. ஏன்னா நமக்கு அமாவாசை வந்து பார்த்திங்கன்னா நாலு பதினைந்துக்கே தொடங்கிடுது. ஆறு மணிக்கு மேலே நம்ம தாராளமாக செய்யலாம். ஸோ இந்த நாள் முடியல, தீபாவளி அன்றைக்கு நம்ம செய்ய முடியல அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் மறுநாள் வந்து இந்த செவ்வாய்க்கிழமையில் ஐந்து நாற்பத்தைந்து மணிக்குள்ளே நீங்கள் செய்யலாம். ஆறு மணிக்கு மேலே செய்கிற வழக்கம் இருக்கிறவங்க கட்டாயமாக நீங்கள் இந்த திங்கக்கிழமையை நீங்கள் திங்கக்கிழமையை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ரெண்டு நாளில் உங்களுக்கு எது சௌகரியமாக இருக்கோ அந்த நாளில் நீங்கள் செய்யுங்க. ராகுகாலம் யமகண்டம் தவிர்த்துட்டு நீங்கள் செய்யணும். ஸோ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், திங்கக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா ராகு காலம் வந்து ஏழரை ஒன்பது, யமகண்டம் வந்து பத்தரை பன்னெண்டு. ஸோ இந்த நேரத்தை தவிர்த்துட்டு நம்ம எப்பவுமே மாலையில் ஆறு மணிக்கு மேலே செய்ய போகிறீங்க அப்படின்னா நீங்கள் எதுவுமே வந்து பார்க்க வேண்டாம். சில பேர் வந்து மதியானத்தில் இந்த பூஜை வழிபாடெல்லாம் செய்கிறீங்கன்னா இந்த ராகுகாலம் யமகண்டத்தை தவிர்த்துட்டு நீங்கள் செஞ்சுக்கலாம். செவ்வாய்க்கிழமை செய்கிறவங்களா இருந்தால் அஞ்சு நாற்பத்தஞ்சு மணிக்குள்ளே செஞ்சுருங்க. அன்றைய தினம் ராகு காலம் பார்த்தீங்கன்னா ஏழரை ஒன்பது ராகு காலம், யமகண்டம் பத்தரை பன்னெண்டு. இந்த நேரத்தை தவிர்த்துட்டு நீங்கள் ஐந்து நாற்பத்தைந்து மணிக்குள்ளே அமாவாசை திதி இருக்கக்கூடிய ஐந்து நாற்பத்தைந்து மணிக்குள்ளே நீங்கள் இந்த கேதார கௌரி விரத பூஜையை நீங்கள் செய்யலாம். ரெண்டு நாட்களுமே அமாவாசை இருக்கிறதுனால உங்களுக்கு எந்த நாள் சௌகரியமாக இருக்கோ நம்ம அமாவாசை திதி இருக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் இந்த பூஜையை செஞ்சு பலன் அடையலாம். ஸோ நம்ம தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும், கணவன் மனைவி ஒற்றுமை நிலவும், திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை அமையும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அனைவருக்கும் அட்வான்ஸ் இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க. ஸோ வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸோடு உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.